பசியோடு இருக்கும் மனிதனிடத்திலே பவளத்தை கொடுத்தாலும் பயனில்லை. பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை. மறைவுரை சிந்தனை. நற்செய்தியில் இயேசு செய்த அற்புதத்தை காட்டிலும் அந்த அற்புதத்தின் துவக்க செயல் ஓர் ஆயனின் நற்பண்பை எடுத்துரைக்கின்றது. தந்தை பிரான்சிஸ் ஆட்டின் நறுமணத்தை அறிவது ஆயனின் பண்பு என்று கூறுகிறார். ஆம், பல நற்செயல்களை காட்டிலும் தேவையை அறிந்து செயல்படுவது உயர்ந்த பண்பு ஆகும். பசியோடு இருக்கும் மனிதனிடத்திலே பவளத்தை கொடுத்தாலும் பயனில்லை. ஒரு மணி நேர உரையாடலோ, ஒரே வீட்டில் வாழ்வதோ மற்றும் ஒரே பணித்தளத்தில் பணி செய்வது ஒருவர் மற்றவரின் தேவையை தெரிந்து கொள்ள வழிவகுக்காது. வார்த்தைகளுக்கு பின்னால் புதைந்து கிடக்கும் உணர்வுகளை புரிய உரையாடலை தாண்டிய அன்பு தேவை. அன்னை தெரசாவை பற்றிய ஒரு புத்தகத்தின் பெயர் ஒரு இருதயம் ஆனால் நிறைந்த அன்பு. ஆகவே நாமும் உண்மையான அன்பினால் மட்டுமே தேவைகளை அறிய முடியும் என்பதை உணர்ந்து அன்பு செய்து வாழ முன் வருவோம்.